ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆமென். Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வேளையிலும் உங்களோடு இருக்க தேவனாகிய கர்த்தர் எனக்கு செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறேன். Praise the Lord. ஹல்லேலூயா. மேடையில் விட்டிருக்கிற பாஸ்டர் அவர்களுக்கும் இயேசுவின் நாமத்தினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு சின்ன ஒரு செய்தியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சங்கீதம் 20ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசியுங்கள். 20ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. ஹல்லேலூயா. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. Praise the Lord. ஜெபத்தினுடைய மேன்மையை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஜெபத்தினுடைய மேன்மை, ஜெபத்தின் மேன்மை, ஜெபத்தினால் நமக்கு என்ன சாதிக்க முடியும் என்பதை குறித்து நான் இந்த வேளையிலே சில நிமிடங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதை போல நாமும் ஜெபிப்போம் என்று சொன்னால் கர்த்தர் கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். அதை நம்ம விசுவாசிக்கணும். ஒரு கிறிஸ்தவனுடைய வெற்றியின் ரகசியமே ஜெபம்தான். நம்ம ஜெபித்தால்தான் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். ஜெபத்தினால்தான் எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால தான் தாவீது சொல்லுகிறான், ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஆபத்து வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது, உபத்திரவங்கள் வரும் பொழுது நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். அதனால் தாவீதினுடைய வாழ்க்கையை நம்ம பார்ப்போம் என்று சொன்னால் அவனுக்கு எதிராக எத்தனையோ போராட்டங்கள் வந்தது. அவனுடைய மாமனார் சவுல் அவனை கொலை செய்வதற்காக துரத்தி கொண்டே இருக்கிறான். அவனுக்கு ஆபத்து அவனை சூழ்ந்து வருகிறது. அந்த வேளையிலே தான் அவன் தப்பித்துக் கொள்ளும் வேளையிலே தான் அவன் ஜெபிக்கிறான். ஆபத்து நாளில் கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆபத்துக்கள், கஷ்டங்கள், வேதனைகள், வலிகள், உபத்திரவங்கள், நோய்கள் வரும் பொழுது நீ சென்றடையத்தக்க ஒரு கண்மலை உண்டு என்று சொன்னால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதம் ஒன்று மட்டும்தான். அதனால தான் அவர் சொல்கிறார், ஆபத்து நாளில் கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அவருடைய 6ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். 6ஆம் வசனம், கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலதுகரம் செய்யும் தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவனுடைய ஜெபத்தை கேட்கிறார். பரிசுத்த வானத்திலிருந்து அவர் ஜெபத்தை கேட்கிறார். தம் அபிஷேகம் பண்ணினவரை அவர் ரட்சிக்கிறார். தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவன்.
தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஹல்லேலூயா. சாமுவேல் தாவீதை அபிஷேகம் பண்ணுகிறான். வனாந்தரத்தில் இருந்த தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டதுனால தான் அவனுக்கு முன்பாக ஒரு கோலியாத்து வந்து அவனை மிரட்டின பொழுதும் அவனுக்குள்ள இருந்த அபிஷேகத்தினால தான் அந்த கோலியாத்தை அவன் ஜெயித்தான் என்று பார்க்கிறோம். சரிதானே? அபிஷேகம் பண்ணப்பட்டவன். நீங்கள் அபிஷேகம் நமக்கு இருக்கணும். Praise the Lord. அபிஷேகம் நமக்கு இருக்கணும். அபிஷேகத்தினால தான் பிசாசை மேற்கொள்ள முடியும். அவர் நம்மை அவருடைய அபிஷேகம் இருக்கணும். அதனால தான் தாவீது சொல்கிறான், ஆமென், அபிஷேகித்தவரை அவர் என்ன செய்கிறாராம்? விடுவிக்கிறாராம். ஹல்லேலூயா. ஆமென். அந்த வசனத்தை நான் மறுபடியும் வாசி, கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. வானத்திலிருந்து நம்முடைய ஜெபத்தை கேட்பார். நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தை எல்லாம் அவர் கேட்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. Praise the Lord. அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபத்தினுடைய மேன்மை. ஆமென். ஒன்றாவது என்ன சங்கீதம் 109ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை வாசிங்கள். 109ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. அடுத்த வசனத்தை வாசிங்க. எனக்கு தீமை செய்கிறார்கள். நம்ம சிநேகிக்கிறோம், ஆனா அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்கிறார்கள்? பகைக்கிறார்கள். வாசிங்க. குற்றவாளியாக கடவான் அவன் ஜெபம், அவனுடைய ஜெபம். அதாவது நீங்க ஜெபிக்கிற பிள்ளையாயிருந்தா உங்களை கர்த்தர் என்ன செய்வாராம்? எல்லா சூழ்நிலையிலையும் பாதுகாப்பார். ஹல்லேலூயா. பிசாசு நமக்கு எதிராக எழும்பி எந்த சூழ்நிலைகள் செய்தாலும், எந்த உபத்திரவத்தை கொண்டு வந்தாலும், எந்த வியாதியை கொண்டு வந்தாலும், நீ ஜெபிக்கிற ஒரு மகனாக மகளாக இருந்தால் வேதம் சொல்லுகிறது, உனக்கு எதிராக எழும்பி நிற்கிறவனை கர்த்தர் பகைப்பாராக. ஹல்லேலூயா. உனக்கு எதிராய் எந்த பிசாசு எழும்பினாலும் சரி, வேதம் சொல்லுகிறது கர்த்தர் உன்னை என்ன செய்வாராம்? பாதுகாப்பாராம். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான். அதுதான் அவருடைய நிழலில் இருக்கணும், அவருடைய ஜெபத்தில் இருக்கணும். ஜெபம் நம்மை பாதுகாக்கும். ஒன்று, ஜெபம் நம்மை பாதுகாக்கும். ஹல்லேலூயா. நம்ம வெளியே போனாலும் சரி, எந்த இடத்துல போனாலும் சரி, இன்றைக்கு மனிதனுக்கு எந்த இடத்துலையுமே ஒரு பாதுகாப்பு இல்லை. ஆனா நீங்க ஜெபம் பண்ணிட்டு போய் பாருங்க, கர்த்தர் உங்களை பாதுகாப்பாரு. ஹல்லேலூயா. ஆமென். அவர் உங்களோடு கூட வருவாரு, உங்க கரம் பிடித்து உன்னை நடத்துவார். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஜெபம் நம்மளை பாதுகாக்கும். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த காலை வேளையிலே நீங்கள் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஜெபிக்கிற உன்னை பாதுகாப்பது அவருடைய கட்டளை. அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். வேதம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார், உன்னை பாதுகாப்பார்.
ஜெபம் உங்களை பாதுகாக்குதான். வேகமாக சொல்லி முடித்து விடுகிறேன். Praise the Lord. இரண்டாவதாக 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசியுங்கள். ஒன்று, ஜெபம் உங்களை பாதுகாக்கும். இரண்டாவது 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள
அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்துக்கு வர பண்ணி
தன்னுடைய ராஜ்யத்துக்கு வர பண்ணினான். ஹல்லேலூயா. இங்கே ஒரு ராஜாவை மனேசா என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜாவை பார்க்கலாம். இவனை ஆண்டவர் ஒரு காலத்தில் நல்ல ஆசீர்வதித்தார். ஆனால் பிற்காலத்தில் அவன் என்ன செய்தான் தெரியுமா? அந்நிய தெய்வங்களை வணங்க ஆரம்பித்தான், விக்கிரகங்களை வணங்க ஆரம்பித்தான், விக்கிரக தோப்புகளை உண்டு பண்ணி அதை வணங்க ஆரம்பித்தான். அப்படி ஆரம்பித்த உடனே ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? அவனை அசரியா ராஜாவினுடைய தளபதிகளில் கையில ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்து அவனை பிடித்து, நான் சம்பவத்தை சொல்லிவிடுகிறேன், அவனை பிடித்து அவனுக்கு விலங்கு போட்டு அவனை அடிமையாக கொண்டு செல் அசரியா நாட்டுக்கு கொண்டு போகிறார்கள். அப்பொழுது அந்த வேளையிலே அவன் என்ன செய்கிறான்? அந்த வேளையிலே அவன் சொல்லுகிற, அவன் செய்கிற ஜெபம்தான் அந்த ஜெபம். வாசிக்க ஒரு முறை கூட வாசிங்க.
அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி
அவரை நோக்கி அவன் விண்ணப்பம்
அவர் அவன் கெஞ்சுதலுக்கு
பண்ணினான். அதுதான் ஜெபம். ஜெபத்தினுடைய மேன்மை. எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். நாம் ஆராதிக்கிற தேவன் எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். Praise the Lord. அவன் அடிமையாக விலங்கிடப்பட்டு அழைத்து கொண்டு செல்லும் பொழுது அவன் ஆண்டவரை பார்த்து கெஞ்சுகிறான். பின்வாங்கி போன அவன், பின்மாற்ற நிலைமையில் இருந்த அவன் ஆண்டவரை நோக்கி கெஞ்சின பொழுது உடனே அவனுக்கு இறங்கி அவனுடைய ராஜ்யத்திலே மறுபடியும் கொண்டு போய் அவனை ராஜாவாக்கிறார். அதன் பிறகு அவன் அந்த பழைய நிலைமைகளை எல்லாம் மாற்றி அவன் ஆண்டவருக்காக வாழ்ந்தான் என்று பார்க்கிறோம். Praise the Lord. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஜெபம் பின்மாற்றத்திலிருந்து உன்னை திருப்பி கொண்டு வரும். ஜெபம் பின்மாற்றத்திலிருந்து உங்களை திருப்பும். பின்வாங்கி போயிருக்கலாம், ஒரே எது வாழ்க்கையில ஏதோ ஒரு குறைவிலே நீ பின்வாங்கி போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அந்த மனேசாவை போல அவரை நோக்கி ஜெபிப்போம் என்று சொன்னால் கர்த்தர் உங்களுக்கு புதிய கிருபைகளையும் புதிய வரங்களையும் புதிய அபிஷேகத்தையும் புதிய நன்மையும் புதிய வழிகளையும் புதிய வாசல்களையும் தந்து உங்களை நிறைத்து வழிநடத்துவதற்கு நம்முடைய ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை ஜெபத்துல குறைவு இருக்கலாம், வேதம் வாசிப்பதிலே குறைவு இருக்கலாம், ஹல்லேலூயா. ஊழியத்திலே குறைவு இருக்கலாம், அது பின்வாங்கி போகிற ஒரு அனுபவம். அப்படிப்பட்ட அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால் ஆசீர்வாதம் வருவதற்கு தடை வரும். அதனால இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக அப்படி பின்வாங்கி போற நிலைமையில இருந்தா இன்றைக்கு இந்த ஆண்டவரை நோக்கி நீங்க கூப்பிடுங்க, கர்த்தர் உங்களுடைய நிலைமையை மாற்றுவார். கரங்களை தட்டி ஒரு ஆண்டவருக்கு ஒரு மகிமை செலுத்துங்க. கரங்களை தட்டி ஹல்லேலூயா, உற்சாகமாக ஆமென். இன்றைக்கு உங்களுடைய நிலைமை ஆண்டவர் மாற்றுவார். Praise the Lord. இன்றைக்கு உங்களை வியாதியிலிருந்து உங்களை மாற்றுவதற்கு ஆண்டவர் வல்லமை உள்ளவர். அவரை நோக்கி கூப்பிடு. வேதம் சொல்லுகிறது, அவரை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் செய்வேன். அதுதான் ஜெபத்தினுடைய மேன்மை. நம்ம அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். Praise the Lord. அதுதான் ஜெபிக்க வேண்டும். பின்வாங்கி போன அந்த மனேசா அந்த இக்கட்டான சூழ்நிலையில அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். அவனுடைய ஜெபத்துக்கு அவர் உடனே பதில் கொடுத்து அவனுடைய ராஜ்யத்தில் அவனை திரும்பி கொண்டு வர செய்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம பின்வாங்கி போயிருப்போம் என்று சொன்னால் ஜெபிப்போம், ஜெபிங்க. கர்த்தர் உங்களுக்கு இழந்து போன எல்லா நன்மைகளையும் திருப்பி தருவதற்கு அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. இழந்து போன என்ன காரியமா இருந்தாலும் சரி, அது ஆண்டவர் உங்களுக்கு திருப்பி தருவார். மூன்றாவதாக வாசியுங்கள். <clears throat> மூன்றாவதாக நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிங்க. செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். செம்மையானவர்களுடைய ஜெபம்தான் ஆண்டவருக்கு என்ன பிரியமாம்? செம்மையானவர்களுடைய ஜெபம். ஹல்லேலூயா. அப்படி என்று சொன்னா செம்மையானவர்கள் ஜெபித்தா ஆண்டவருக்கு சந்தோஷமா இருக்கும். ஜெபம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும். ஹல்லேலூயா. சும்மா ஏதோ ஒரு ஜெபம் அல்ல. நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம உள்ள என்ன செய்ய வேண்டும்? சந்தோஷப்பட வேண்டும். Praise the Lord. கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா? ஜெபம் சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்க ஜெபிக்க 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 ஜெபத்துல இருந்து பாருங்கள். ஜெபிக்க ஜெபிக்க ஜெபம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். உங்கள் கவலைகளை மறக்க செய்யும், கண்ணீர்களை மறக்க செய்யும், பழைய நினைவுகளை மறக்க செய்யும், இச்சைகளை மாய்ந்து போக பண்ணும், விருப்பமில்லாத காரியங்கள் ஓடி போகும். Praise the Lord. நம்மளை விட்டு மறைந்து போகும். நீங்கள் ஜெபிக்கணும். அதுக்கு தான் ஜெபம். அதுதான் வேதத்தில் சொல்லப்படுது, ஜெபம் சந்தோஷத்தை தரும். Praise the Lord. அதுல 29ஆம் வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் 15:29. துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாயிருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையே ஆண்டவர் கேட்கிறார். யாருடைய ஜெபத்தை கேட்கிறாராம்? நீதிமான்களுடைய ஜெபத்தை கேட்கிறாரு. ஆண்டவர் நீதிமானாயிருந்தா, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனுஷன் எவனோ அவன் பாக்கியவான். நீ பயந்து அவர் வழிகளில் நடந்து நீ ஜெபித்தா உன்னுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு உனக்கு பதில் கொடுப்பதற்கு அவர் போதுமானவர். ஹல்லேலூயா. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, நீதிமானுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார். நீதிமானா இருந்து ஜெபிக்கணும், அவருடைய ஜெபத்தை அவர் கேட்கிறாரு. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து, அதுதான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கணும், அவன்தான் நீதிமான். அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியணும், அவன்தான் நீதிமான். அவருடைய பிரசன்னத்துல வாழணும், அவன்தான் நீதிமான். வேதத்தில் சொல்லப்பட்ட காரியங்களுக்கு அவன் கீழ்ப்படியணும். அநியாயம் செய்யக்கூடாது, அக்கிரமம் செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் அசுத்தம் தொடக்கூடாது, அசுத்தத்தை நோக்கி பார்க்க கூடாது. அப்படி வாழ்கிறவன் நீதிமான். அப்படி நீதிமானா வாழ்ந்து நீங்க ஜெபிச்சு பாருங்க, கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்பார். ஒரு அலையில சொல்லுங்களேன், கர்த்தர் உங்களை ஜெபத்தை கேட்டு அதற்கு பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த காலை வேளையில ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுவது அதுதான். அவர் நீதிமானா வாழணும். கர்த்தர் அவர்களைத்தான் விரும்புகிறார். நீதிமான்களுடைய ஜெபம்தான் கேட்கப்படும். அவருக்கு பயந்து வாழணும். Praise the Lord. உலக வாழ்க்கை வேதம் சொல்லுகிறது 70 வயசு, சரிதானே? பலத்தின் மிகுதியினால 80 வயசு, அவ்வளவுதான். தாவீது அதுதான் சொன்னான், யோபும் அதுதான் சொன்னான். எல்லாம் மாய. சாலமோன் சொன்னான், உலகத்துல எல்லாமே மாயை என்று சொன்னான். ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற 70 80 ஆண்டுகள் இந்த உலகத்துல வாழுவதற்கு நமக்கு இலவசமாக கொடுக்கிறார். இந்த கொடுத்த நாட்களிலே நீ நீதிமானாய் வாழ வேண்டும். ஹல்லேலூயா. வேலை செய்கிற இடத்திலும் சரி, உன்னை பார்க்கிறவங்க சொல்லணும், அது வேறு பிரிக்கப்பட்ட ஜனம் என்று சொல்லணும். Praise the Lord. ஹல்லேலூயா. எந்த இடத்திலும் சரி, நீ கர்த்தருக்கு பயந்தவனாய் வாழணும். அப்படி வாழ்ந்தா கர்த்தர் உன்னுடைய ஜெபத்தை கேட்பாரு, உன்னை ஆசீர்வதிப்பாரு, உன் குடும்பம் செழிக்கும். Praise the Lord. உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் பெரிதாயிருக்கும். இது நான் அனுபவத்திலே உங்களுக்கு சொல்லுவதுதான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ஜெபம் சந்தோஷத்தை தரும். ஹல்லேலூயா. நம்ம நீதிமானார் ஜெபிக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும். வாசிங்க, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம்.
அவர்கள்
அவர்கள் ஒருமனப்பட்டு
ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும்
தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்தார்கள். ஹல்லேலூயா. நம்ம என்ன செய்யணும்? வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், உங்கள் ஊழியம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் ஒரு மனதாக அனுதினமும் அவருடைய ஆலயத்தில் வீற்றிருக்க வேண்டும். ஆலயம்னு சொன்னா நம்மளே அந்த ஆலயம்தான், சரிதானே? நம்மளே அந்த ஆலயம்தான். நாம் அனு தினமும் ஒரு மனதாக ஹல்லேலூயா ஜெபிக்க இருக்கும் பொழுது வேற சிந்தைகள் வரக்கூடாது. ஜெபிக்க இருக்கும் பொழுது உலகமும் அதில் உள்ள காரியமும் நமக்குள்ள வரக்கூடாது. அதான் ஒரு மனம். ஆண்டவரை ஒரு மனமாய் கூப்பிட வேண்டும். எல்லாரும் கூப்பிட, ஒரு குடும்பத்துல அப்பா அம்மா பிள்ளைகள் இருந்தாங்கன்னா நீங்க ஒரு மனமாக இருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. ஹல்லேலூயா. நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை அவர் உங்களுக்கு செய்வார். ஹல்லேலூயா. கூப்பிடுகிறவர்களுக்கு இறங்குகிற கர்த்தர் நம்முடைய ஆண்டவர். நீ கூப்பிடணும், ஒரு மனதா கூப்பிடணும். ஹல்லேலூயா. ஒரு மனதா ஜெபிக்கணும். ஜெபத்திற்கு பதில் தருவாரு. அதுதான் ஜெபத்தினுடைய மேன்மை. ஹல்லேலூயா. ஜெபம் ஹல்லேலூயா. ஒரு மனதாக அவர்கள் ஜெபித்த பொழுது அற்புதம் நடந்தது. ஒரு மனதாக ஜெபித்த பொழுது அதிசயங்கள் நடந்தது. ஒரு மனதாக ஜெபித்த பொழுது 1000, 2000, 3000 என்று அநேகர் ரட்சிக்கப்பட்டு சபையிலே சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். அதான் ஒரு மனதின் ஜெபம். நம்ம ஒருவர் கொஞ்சம் பேர் வந்திருக்கிறோம். ஒரு மனதாக ஜெபிக்கும் பொழுது அந்த சூளகிரி மலை பிரதேசத்தை நம் கர்த்தருடைய வசத்திலே ஆக்க முடியும். முடியுமா? உங்களுக்கு சந்தேகம், அதுதான் ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஹல்லேலூயா. ஒரு சந்தேகம் தானே, அதுதானே. இல்லாட்டி நீங்க சிரிச்சுட்டு ஒரு அல்லேலூயா சொல்லியிருப்பீங்களே. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒரு மனதாக நம்ம ஜெபிக்கிறோம். அதுக்கு தான் செவ்வாய்க்கிழமை தோறும் கூடி வருகிறோம். ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கணும். Praise the Lord. சும்மா பேருக்கு புகழுக்காக அல்ல. ஹல்லேலூயா. நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும். ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணும். அவனுக்கு ஆனந்த கிரீடம் உண்டு. அவர் சூரியனை போல பிரகாசிப்பான். ஆண்டவரோடு கூட வாழலாம். ஹல்லேலூயா. அதற்குத்தான் நம்ம அந்த ஆத்தும ஆதாயம் பண்ணுவது. அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக நீ திறப்பிலே நின்றால் கர்த்தர் ஒரு நாளிலே சொல்லுவாரு, உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே வா, உனக்காக தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆமென் செய்து வைத்திருக்கிற, ஆயத்த பண்ணி வைத்திருக்கிற இந்த ராஜ்யத்தில் பிரவேசி என்று சொல்லுவாரு. அதற்கு உண்மையும் உத்தமமாய் ஆண்டவருக்கு செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு மனது நமக்கு வேணும். உன்னுடைய வீட்டுல ஒரு மனசு வேணும். Praise the Lord. ஜெபிக்கிற இடத்துல ஒரு மனம் வேணும். ஆலயத்துல ஒரு மனம் வேணும். அப்படி இருந்தால் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், மகிழ்ச்சி உண்டாகும், உங்கள் வாழ்க்கை சந்தோஷம் உண்டாகும், உங்கள் குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகும். ஹல்லேலூயா. அதனால தான் ஜெபம் சந்தோஷத்தை தரும். அடுத்து நான்காவதாக வாசிங்கள் 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நான் அதோட முடித்து விடுகிறேன். Praise the Lord. 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். பாருங்க, எசேக்கியா என்று ஒரு ராஜா இருந்தான். அவன் வியாதிப்பட்டு மரண தருவாயில இருந்தான்.
அந்த வேளையிலே அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். அவர் அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். Praise the Lord. அதுதான் ஜெபம் சுகத்தை தரும். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஜெபம் உங்களுக்கு ஒரு சுகத்தை தரும். அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். உங்கள் குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்கும். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடக்கும். அவரை நோக்கி கூப்பிடு. நீ வாயை மூடிக்கொண்டிருந்தா ஒன்றும் கிடைக்காது. அவரை நோக்கி கூப்பிடு, உன் வாயை விரிவாக திற, அதை நிரப்புவேன் என்று சொன்னவர். அவரை நோக்கி கூப்பிடு, நீ சுகத்தை பெற்றுக் கொள்ளுவாய். ஹல்லேலூயா. நீ சுகத்தை பெற்றுக் கொள்ளுவாய். ஜெபம் சுகத்தை தரும். இன்றைக்கு வியாதியோடு கூட அவருடைய சமூகத்தில் யாராவது வந்திருந்தால் பரிசுத்தாவியானவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், நீ சும்மா போக மாட்டாய். திருப்பி செல்லும் பொழுது ஒரு சுகத்தோட, ஒரு விடுதலையோட, ஒரு அற்புதத்தை ஆண்டவர் உனக்கு செய்வதற்கு வல்லமை உள்ளவர். நான் ஆராதிக்கிற தேவன் அற்புதம் செய்கிறவர். ஹல்லேலூயா. உனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஒரு அற்புதத்தை உங்களுக்கு அவர் செய்வார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீ வாய் திறந்து கூப்பிடு, ஆண்டவரே. எசேக்கியா ராஜா எப்படி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டானோ, ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான், எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். ஆண்டவரே, மரணத்தை அவனுக்கு விதிக்கப்பட்டது, ஆனால் அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அவனுக்கு சுகத்தை கொடுப்பார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். எல்லாரும் எழுப்பி திருப்போமே நான் முடித்துக் கொள்கிறேன். Praise the Lord. ஜெபத்தினுடைய மேன்மை, ஜெபம் உங்களை பாதுகாக்கும். ஜெபம் ஆமென் பின்மாற்றத்திலிருந்து கொண்டு வரும். ஜெபம், நீ ஜெபித்தா ஜெபம் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். நீ ஜெபித்தா ஜெபம் உனக்கு சுகத்தை தரும். இந்த காலை வேளையிலே ஹல்லேலூயா, கர்த்தர் நிறைய காரியங்கள் சொல்லலாம், ஒன்னு சொல்ல நேரம் இல்லாததுனால நான் முடித்து விடுகிறேன். ஜெபம் இன்றைக்கு சுகத்தை தரும். ஹல்லேலூயா, ஆமென். எசேக்கியா ராஜாவை போல உன் வாயை திறந்து நீ கேளு, ஆண்டவரே என்னுடைய வியாதி இது, ஆமென், பிசாசின் போராட்டமா, பிரச்சனையா, எந்த கட்டிகள், எந்த கல்லுகள் எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறார், ஜெபம் உனக்கு சுகத்தை தரும். ஜெபம், நீ வியாதியோடு இருப்பது அவருக்கு இஷ்டமல்ல. நீ வியாதியோடு இருப்பது அவருக்கு கொஞ்சம் கூட விருப்பமில்லை. உன்னை அவர் இன்றைக்கு சுகப்படுத்தி அனுப்புவதற்கு அவர் போதுமானவர். எசேக்கியா ராஜாவுக்கு இரங்கின தேவன். ஹல்லேலூயா. தேவாலயத்திலே ஆமென், பொன்னும் வெள்ளியும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே எழும்பி நட என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் முடந்தன் எழும்பி நடந்தான்.
இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தில், இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தில், இயேசுவின் அதிகாரமுள்ள
ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஒரு குருடன் கேட்ட பொழுது அந்த குருடன் நீ பார்வையடைவாயாக என்று சொன்ன அந்த ஆண்டவருடைய வல்லமை இப்பொழுது இந்த வேளையிலே இறங்கட்டும். இயேசுவின் நாமத்திலே எல்லா அந்தகார சக்திகளும் நிர்மூலமாக்கப்பட்டு விடுதலைகள் உண்டாகட்டும். ஆண்டவரே, வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீ விடுதலையை கட்டளை தருவீராக இயேசுவின் நாமத்தில். எல்லா கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி அபிஷேகத்தோடு ஆராதிங்க பாருங்க. விடுதலையோடு போங்க. ஹல்லேலூயா. விடுதலையோடு போங்க, விடுதலையோடு போங்க, விடுதலையோடு போங்க. ஹல்லேலூயா. விடுதலையோடு போங்க. எல்லா கரங்களை தட்டி,
ஜெபமதை கேட்டிடும் ஜீவனுள்ள தேவா என் மீதானதால் ஆனந்தமே.
எல்லா கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி. ஹல்லேலூயா.
ஜெபமதை கேட்டிடும் ஜீவனுள்ள தேவா என் மீதானதால் ஆனந்தமே. ஏறெழுப்போம் இதயமதை, ஏறெழுப்போம் இதயமதை, இன்று மாறாமல் பதில் தரும் மன்னரிடம், இன்று மாறாமல் பதில் தரும் மன்னரிடம்.
ஜெபிங்க, ஜெபிங்க, கரங்களை தட்டி.
ஆனந்த பாடல்கள் பாடிடுவே, எந்த ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவே.
அபிஷேகம் இறங்கட்டும். அவை விடுதலை உண்டாகட்டும்.
ஆனந்த பாடல்கள் பாடிடுவே, எந்த ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவே.
மகளே, நீ சொஸ்தமாவாய், சுகமாய் போ இயேசுவின் நாமத்திலே. அந்தகாரத்தின் கிரியைகள் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஷபர பல பல
நம்பிக்கையற்றோராய் அலைந்தவளே இயேசுநாதரின் பக்கமாய் வந்தனரே.
சோலாய்.
நம்பிக்கையற்றோராய் அலைந்தவளே இயேசுநாதரின் பக்கமாய் வந்தனரே.
எல்லா கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி, கரங்களை தட்டி.
பாவங்கள் பாரங்கள் பறக்க செய்தே, பாவங்கள் பாரங்கள் பறக்க செய்தே, இந்த பாரில் என்னை வெற்றி சிறக்க செய்தார், இந்த பாரில் என்னை வெற்றி சிறக்க செய்தார்.
மகளே, உன்னை வெற்றி சிறக்க செய்வார், உன்னை வெற்றி சிறக்க செய்வார்.
ஆனந்த பாடல்கள் பாடிடுவே, இந்த ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவோம்.
ஜெபி, உன்னை வெற்றி சிறக்க செய்வார். ஆமென். வியாதி மறைந்து, பிசாசின் பிடியில் மறந்து சுகமாய் வாழ்ந்து சுகமாய் இருக்க செய்வார்.
ஆனந்த பாடல்கள் பாடிடுவே, இந்த ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவே.
ஆமென்.
ஜெபமதை கேட்டிடும் ஜீவனுள்ள தேவா என் மீதானதால்
கரங்களை தட்டி
ஜெபமதை கேட்டிடும் ஜீவனுள்ள தேவா என் மீதானதால் ஆனந்தமே. ஏறெழுப்போம் இதயமதை, ஏறெழுப்போம் இதயமதை, என்று மாறாமல் பதில் தரும் மன்னரிடம், என்று மாறாமல் பதில் தரும் மன்னரிடம்.
சொல்லுங்க, சொல்லுங்க, வாய்த்த சொல்லுங்க, தேவைகளை சொல்லுங்க, உங்க தேவைகளை சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட.
ஆனந்த பாடல்கள் பாடிடுவே, இந்த ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவே.
ஜெபி, ஜெபி, ஜெபி. கர்த்தர் அற்புதம் செய்வார், உன்னை சந்தோஷப்படுத்துவார்.
ஆனந்த பாடல்கள் பாடிடுவே, இந்த ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவே. ஆமென். ஆனந்த பாடல்கள் பாடிடுவே, இந்த ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவே.
ஹல்லேலூயா. விடுதலை இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் அற்புதம்,
ஆனந்த பாடல்கள் பாடிடுவே, இந்த ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவே.
பாடல்கள் பாடிடுவேன்,
இயேசுவின் நாமத்தில் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை.
ஆனந்த பாடல்கள் பாடிடுவேன்.
பாடிடுவேன், எந்த ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. விடுதலை பெற்றுக் கொள்ளுங்க, விடுதலை பெற்றுக் கொள்ளுங்க, அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆனந்த பாடல்கள் பாடிடுவேன், எந்த ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவேன்.
இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே வாயை திறந்து ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இயேசுவின் ரத்தத்திலே.
ஆனந்த பாடல்கள் பாடிடுவேன், எந்த ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவேன்.
விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்திலே.
ஆனந்த பாடல்கள் பாடிடுவேன், எந்த ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவேன்.
டாக்டர்கள் அதிசயிக்கத்தக்க வண்ணத்திலே ஆண்டவர் ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்வார்.
ஆனந்த பாடல்கள் பாடிடுவேன், எந்த ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவேன்.
இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகும். ஓ ரபல பர பர பர. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ, ஜெபத்தை கேட்கிறவர் கட்டாயம் உங்களுக்கு விடுதலை தருவார், உங்களுக்கு சந்தோஷத்தை தருவாரு, சமாதானத்தை தருவாரு, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாரு, ஊழியத்தை ஆசீர்வதிப்பாரு. எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல கர்த்தாவே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த 5வது மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை எங்களை ஒருமித்து கூட்டின மேலான கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் அசைவாடுவதற்காய் ஸ்தோத்திரம். அந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்திலே விடுதலையை கட்டளையிட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் ஜெபித்து முன்னேறி உம்முடைய சந்தோஷம் காண ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், குடும்பங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. மேல் படிப்புக்கு போற பிள்ளைகள் மேல் உம்முடைய பிரசன்னம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. எல்லா நன்மைகளினாலும் நிறைத்தருளும். yesu nallavar ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. விரிவடைய ஆண்டவரே, இன்னும் விரிவடைய கிருபை செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். பாஸ்டர் புனிதராஜுக்காக ஸ்தோத்திரம், தங்கராஜ் பிரதற்காய் ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. கீபோர்டு வாசித்த தம்பிக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாரையும் ஆண்டவரே அபரிமிதமாய் ஆசீர்வதித்தருளும். எல்லா நன்மைகளினாலும் நிறைத்தருளும். எல்லா வியாதிகளும் நீக்கி ஆண்டவரே, பிரியமானவர் ஆத்மா வாழ்வது போல அது எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று சொன்ன வசனத்தின்படி பிள்ளைகள் சுகமாயிருக்கட்டும். எல்லா நன்மைகளால் நிறைத்தருளும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென்.